சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ரூபாய் மருத்துவமனை, அது பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பு. 96 வருடங்களாக சேவையாற்றி வரும் தனியார் மருத்துவமனை சாதனை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அமைந்துள்ள பள்ளத்தூர் பேரூராட்சி நிர்வாக அந்தஸ்தில் இருக்கும் இந்த ஏராளமான தொழிலதிபர்கள் உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்றனர். அப்படிப்பட்ட ஒரு தொழிலதிபரின் குடும்பத்தை சார்ந்த இந்த மருத்துவமனையை நடத்தி வருகின்றனர். இவர்களின் சொந்த ஊரான பாலத்தூரில் வாழும் மக்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற உயரிய எண்ணத்தினால் துவக்கத்தில் இருந்தே இலவசமாக நடத்தி வந்த நிலையில் கடந்த 30 ஆண்டுகளாக வெறும் ஒரு ரூபாய் வாங்கி கொண்டு மருத்துவம் பார்த்து வருகின்றனர். இது பற்றிய சிறப்பு செய்தி தொகுப்பு நமது karurboomi யூடியூப் சேனல் வாயிலாக.
ரிட்டையர்ட் ஆகி இங்கே இருந்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஸ்பத்திரியை பற்றி கண்டிப்பாக சொல்ல வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. ஏன்னா என்னுடைய பெயர் S Subramanian, retired government servant, சூப்பரண்டாக இருந்து ரிட்டையர்ட் ஆனேன் வெட்டர்னரி டிபார்ட்மெண்ட்டில். 1924 இருந்து இந்த ஆஸ்பத்திரியை இயங்கி கொண்டு வருகிறது. கிட்டத்தட்ட நூற்றாண்டு விழாவை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கிறது. இவங்களுடைய சேவைகள் வந்து மிகவும் பாராட்டத்துக்குரியது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இங்கே மட்டும் கிடையாது, பள்ளத்தூர் கிடையாது, கொத்தமங்கலம், பக்க ராயபுரம், கடியாபட்டி, எங்கள் எல்லா ஊரில் இருந்துமே அவங்க வந்து வைத்தியம் பார்க்குறாங்க, நல்ல சேவை செய்கிறாங்க. அதாவது இலவச சேவைகள். இப்போ தான் வந்து அது எவ்வளோ பேர் ஒரு நாளைக்கு வராங்கன்னு கணக்கு ஒரு ரூபா வாங்குறாங்க. அந்த ஒரு ரூபாங்கிறது வந்து மிக குறைவான இது. அது அவங்க ஒரு எண்ணிக்கைக்காக வாங்கி கொண்டிருக்காங்க. இவங்களுடைய சேவைகள் தொடர வேண்டும், இவங்களுடைய பணி சிறக்க வேண்டும். இதனால் பொதுமக்கள் அனைவரும் பயன்.